அது என்னன்னு கேட்குங்க, அதோடைய பெயர் ஹத்தீம் குப்தா கல்வெட்டு அல்லது காரவேலன் குறிப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குறிப்பில் பாதி உண்மையாக இருக்கும், பாதி பொய்யாக இருக்க போகிறது. அது என்னவென்று பார்க்க போனால், அந்த காரவேலன் என்ற மன்னன் கலிங்கத்தின் மன்னனாக இருக்கிறான். கலிங்காதிபதி அப்படின்னு பட்டமெல்லாம் சூட்டிக்கிறாரு. அவர் வந்துட்டு தன்னுடைய 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் சொல்கிறது என்னன்னு, அதாவது அந்த கல்வெட்டில் மொத்தம் 17 வரி இருக்கான். ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வருடத்துடைய சிறப்பை குறிப்பதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 10வது வரியில் அவர் குறிப்பிடுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட 10ஆம் ஆட்சி ஆண்டு காலத்தில் அவர் தமிழகத்தின் ஒரு கூட்டமைப்பை தோற்கடித்தார். அதாவது திரமிள கான்ஃபெடரசி, அது 113 வருஷமாக இருந்துச்சு, அதை நான் தோற்கடித்தேன் அப்படின்னு அவர் வந்துட்டு தன்னோட கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கான் அந்த மன்னன்.